பொதுவாக தமிழ் சினிமாவிற்கு மலையாளத்தில் இருந்து குறைந்தது பத்து நடிகைகள் தமிழுக்கு வருவார்கள். ஆனால் அதில் ஒரு சிலரே தங்களை நிலைநிறுத்தி வெற்றி பெற்று வருகின்றனர். அந்த வகையில் தற்போது மமிதா பைஜுவுக்கு தமிழில் அதிக அளவில் வாய்ப்புகள் குவிந்து வருகிறது. கடந்த சில வாரங்களாக இணையத்தில் அதிகம் தேடப்பட்டு வரும் நடிகைகளில் முதல் இடத்தில் உள்ளார் மமிதா பைஜு. அதற்கு காரணம் சமீபத்தில் மலையாளத்தில் வெளியான premalu படத்தின் சூப்பர் ஹிட் வெற்றிதான். மலையாள திரையுலகில் கடந்த ஏழு ஆண்டுகளாக நடித்து வரும் நடிகை மமிதா பைஜு premalu என்ற திரைப்படத்தில் நடித்த நிலையில் அந்த படம் நூறு கோடி வசூல் செய்து மிகப்பெரிய சாதனையை எட்டியுள்ளது. மலையாள இயக்குனர் கிரீஷ் இயக்கத்தில் வெளியான இப்படத்தை நடிகர் ஃபஹத் ஃபசில் தயாரித்துள்ளார். கல்லூரி காலத்தில் ஏற்படும் காதலையும் அதனைத் தொடர்ந்து நடக்கும் சம்பவங்களையும் வைத்து உருவான இந்த திரைப்படம் கடந்த மாதம் வெளியானது. சமகால காதலை இவ்வளவு சுவாரஸ்யமாக எந்த படமும் வெளிக்காட்டவில்லை என்று விமர்சகர்களால் பாராட்டப்பட்டது இந்த படம். மலையாளம் மட்டுமல்லாமல் தென் மாநிலங்களில் premalu திரைப்படம் வசூலில் சக்கப்போடு போட்டது. இதனைத் தொடர்ந்து இயக்குனர் ராஜமௌலியின் மகன் இந்த படத்தின் தெலுங்கு டப்பிங் உரிமையை வாங்கி வெளியிட்டார். இதுபோக வரும் மார்ச் பதினைந்து ஆம் தேதி தமிழில் டப்பிங் செய்யப்பட்டு வெளியாகியுள்ளது இந்த படம். ஏற்கனவே மஞ்சுமல் பாய்ஸ் படத்தை தொடர்ந்து சென்னையிலும் உள்ள பிரபல திரையரங்குகளில் மலையாளத்தில் ஓடும் premalu படத்தையும் தமிழ் ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த படத்தின் நாயகி மமிதா பைஜுவுக்கு தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் வாய்ப்புகள் குவிந்து வருகின்றன. வழக்கமாக மலையாள நாயகிகள் தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமா உலகில் எளிதாக வாய்ப்பை பெற்று வெற்றி பெறுவார்கள். அந்த வகையில் மலையாள சினிமாவின் அடுத்த வரவாக மமிதா பைஜு இருப்பார் என்று பார்க்கப்படுகிறது. தமிழில் ஏற்கனவே ஜி வி பிரகாஷ் நடிப்பில் விரைவில் வெளியாகவுள்ள ரிபெல் திரைப்படத்தில் நடித்துள்ளார். தற்போது இயக்குனர் ராம்குமார் இயக்கத்தில் முண்டாசுப்பட்டி, ராட்சசன் படங்களை தொடர்ந்து மூன்றாவது முறையாக விஷ்ணு விஷாலுடன் இணையும் படத்தில் கதாநாயகியாக மமிதா பைஜு ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமின்றி premalu படத்தின் வெற்றி காரணமாக தமிழில் இன்னும் அவருக்கு சில வாய்ப்புகள் தேடி வந்து கொண்டிருப்பதாகவும், ஆனால் தன்னுடைய கேரக்டருக்கு முக்கியத்துவம் உள்ள படங்களில் மட்டுமே நடிக்க அவர் ஒப்புக் கொண்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே நயன்தாரா உள்பட பல கேரள நடிகைகள் தமிழில் பல படங்களில் நடித்த நிலையில் தற்போது மமிதா பைஜுவும் அந்த பட்டியலில் இணைந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.